Hi, welcome back to our channel. இந்த வீடியோவில் தினம் ஒரு திருக்குறள் அதிகாரம். அதில் இன்றைக்கி என்ன அதிகாரம் பார்க்க போகிறோம்னா பொறையுடைமை. பொறையுடைமை அதிகாரம் மூ முப்பாலில் அறத்துப்பால் கீழே வருது. ஒன்பது இயல்களில் இல்லறவியல் அப்படிங்கிற இயலுக்கு கீழே பொறையுடைமை அதிகாரம் வருது. இந்த குறள் தொடங் தொடங்கும் எண் வந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து நூற்றி அறுபது வரைக்கும் பொறையுடைமை அதிகாரம் இருக்குது. ஓகே, இப்போ பொறையுடைமை அதிகாரத்தின் கீழ் வரும் குறள் பாக்கள் மற்றும் அவற்றின் பொருட்களை பற்றி பார்க்கலாம். முதல் குறள், பொறையுடைமை பிறர் செய்யும் துன்பங்களை பொறுத்தல். முதல் குறள், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. பொருள், நிலமானது தன்னை தோண்டுபவரையும் தாங்குவது போல நம்மை இழிவுபடுத்துவோரையும் நாம் பொறுத்து கொள்வதே சிறந்த பண்பு. அடுத்து, பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. பிறர் செய்யும் துன்பத்தை ஒருவர் பொறுத்து கொள்ளுதல் சிறந்தது. அதனை விட சிறந்தது அத்துன்பத்தை மறந்து விடுதல். இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. விருந்தினரை வரவேற்க இயலாது தவிர்க்கும் நிலை வறுமையுள் கொடிய வறுமையாகும். அதுபோல அறிவற்றார் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்ளுதல் வலும் வலிமையுள் சிறந்த வலிமையாகும். நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காதிருக்க வேண்டுமானால் பொறுமையை நாம் போற்றி கடைபிடித்தல் வேண்டும். இப்போ பார்த்த இந்த நாலு நாலு குறள்களும் பொறுமையின் சிறப்பை கூறுகின்றன. அடுத்து, ஒறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து. பிறர் செய்யும் தீங்கை பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவரை சான்றோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார். ஆனால் பொறுத்து கொள்பவரை பொன் போல் ம மதித்து மனத்துள் வைத்து கொள்வர். அடுத்து, ஒறுத்தாருக்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ். இந்த குறளில் என்ன சொல்கிறாங்க? பிறர் செய்யும் தீமையை பொறுத்து கொள்ளாது தண்டிப்பவங்களுக்கு ஒரு நாள் மட்டுமே இன்பம். ஆனால் அதை பொறுத்து கொள்கிறவங்களுக்கு அதோ அவங்களோட புகழ் உலகம் உள்ளவரை இருக்குமா. அடுத்து, திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனுந்து அறனல்ல செய்யாமை நன்று. நமக்கு செய்யத்தகாத துன்ப செயலை பிறர் நம்ம நமக்கு செஞ்சாலும் நம்ம அத்துன்பத்துக்கு அப்போ வருந்தி அறத்துக்கு மாறாக நம்ம ஏதாவது செய்யாமல் பொறுமையாக இருக்கோம்ல, அதுதான் நல்லது அப்படிங்கிறாங்க. மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தம் தகுதியான் வென்று விடல்.
இப்போ ஒரு செருக்குனால் நமக்கு தீமை செய்கிறவங்களையும் நம்ம பொறுமையினால் வெ வெற்றி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாங்க. இப்போ பார்த்த இந்த நாலு குறட்பாக்களும் பிறர் செய்த தீங்கினை பொறுத்து கொள்ளுதல் பற்றி கூறுகின்றன. அடுத்து, துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார் வாய் இன்னா சொல் நோற்கிற்பவர். வரம்பு கடந்து பேசுவோரின் தீய சொற்களையும் பொறுத்து கொள்பவரே பற்றற்ற துறவியினரிலும் மேலானவர். துறவியை விட மேலானவங்க யாருன்னா தீய சொற்கள் பேசுகிறவங்களையும் பொறுத்து கொள்கிறவங்க தான் துறவியை விட மேலானவங்க அப்படின்னு இந்த குறட்பாக்கள் சொல்லுது. அடுத்து, உண்ணாது நோற்பார் பெரியர் பிற சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின். இந்த குறட்பாவோட பொருள், உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட தம்மை இகழ்வோரின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவரே மேலானவர் ஆவார். போன குறளில் து துறவிக்கும் பொறுத்து கொள்பவருக்கும் பார்த்தோம். இந்த இதில் பெ பெரியவருக்கும் பொறுத்து கொள்பவருக்கும் கம்பேரிசன் மாதிரி பார்த்தோம். இந் இப்போ பார்த்த இந்த ரெண்டு குறளும் பிறரின் இழி சொற்களை பொறுத்து பொறுத்து கொள்ளுதல் பற்றி கூறுகின்றன. ஓகே, அடுத்து ஓல்டு கொஸ்டின் ஒன்று இருக்குது. அது என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். சரியான ஈற்றடியை தேர்க. ஒரு அடி கொடுத்துட்டாங்க, இன்னொரு அடியில் நமக்கு என்ன வரும்னு கேட்குறாங்க. ஒருத்தாருக்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தாருக்கு என்ன வரும்? பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து வருமா? பொன்றும் துணையும் புகழ் வருமா? தகுதியான் வென்று விடல் வருமா? அறநல்ல செய்யாமை நன்று வருமா? ஒருத்தாருக்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ். ஓகே, அடுத்த கொஸ்டின். இந்த பொறையுடைமை ninth ninth new book and old book ரெண்டுலேயும் இருக்குது. நைன்த்து ஓல்டில் வந்து ஃபுல் அதிகாரம் குறள்னு கொடுத்துருக்காங்க. நைன்த்து நியூவில் மூணு மூணு குறள் மட்டும் கொடுத்துருக்காங்க. அண்ட் அப்புறம் டுவெல்த்து ஓல்டில் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இப்போ நைன்த்து ஓல்டு புக்கில் இருக்கிற புக் பேக் கொஸ்டின்ஸ் என்னென்ன பொறையுடைமை ரிலேட்டடாக கேட்டிருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு, கோடிட்ட இடத்தில் உரிய எழுத்தை கொண்டு நிரப்புக. இகழ்வார் பொறுத்தல் தலை, எந்த லை வரும்? வகரலகர லை வருமா? பொதுலகர லை வருமா? வகரலகர லை ஃபஸ்ட்டு இது. அடுத்து, ஒருத்தார்க்கொரு நாளை இன்பம், இதில் எங்கே எந்த ரூ வரும்? ஃபஸ்ட்டு ஒருத்தாருக்குன்னா பெரிய ரூ, செகண்டாக இருக்கிறது ஃபஸ்ட்டு வரும். ஃபஸ்ட்டாக இருக்கிறது ஒரு நாளை இன்பம், ஃபஸ்ட்டு இருக்கிற ரூ வந்து செகண்ட் இதில் வரும். அடுத்து.
சொற்கள் கேட்குறாங்களா? எதுகைனா என்ன? ஒரு அடி அல்லது ஒரு சீரில் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது, இரண்டாம் எழுத்து ஒன்று போல வருவது எதுகை அப்படி. ஓகேவா? இப்போது இதில் என்னென்ன எதுகை வந்திருக்கு பாருங்கள். மிகுதியான் தகுதியான் ரெண்டுலேயும் கூ கூ ரெண்டாம் எழுத்து வந்திருக்கா, அடியில் வந்திருக்கு இது. அடுத்த இதில் அகழ்வாரை இகழ்வாரை கா கா வந்திருக்கு. ஓகே, அடுத்த கொஸ்டின், மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்துக. என்ன வரும்? இதில் பொருள் வேறுபாடு அறிக கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பொருத்தல் பொருத்தல். ஃபஸ்ட்டு வர பொருத்தல்னா என்ன? பொறுத்து கொள்ளுதல். அடுத்தது ஏதோ ஒன்று பொருத்துக அல்லது பொருந்த செய்தல் அப்படின்னு பொருள் வரும். அடுத்து இரத்தல் இரத்தல். பெரியரா வர ஃபஸ்ட்டு இதில் இரத்தல்னா இறந்து போதல், சாதல். அடுத்து செகண்டு இரத்தல் வந்து யாசகம் அல்லது பிச்சை, பிச்சை கேட்பது அப்படின்னு பொருள். அடுத்து நிறை நிறை. ஃபஸ்ட்டு நிறைனா எடை அல்லது பருமன் குறிக்கும். அடுத்த நிறை ஏதோ ஒரு பசு, பசு கூட்டம், அடுத்து வரிசை அப்படிங்கிற பொருள் வரும். அடுத்து வன்மை வன்மை. ஃபஸ்ட்டு வன்மை கொடை, கொடைத்தன்மை. செகண்ட் இருக்கிற ரெண்டு சுழி ரன்னகரம் இன் வர்றது வந்து வலிமை அல்லது கொடுமை அப்படின்னு பொருள் குறிக்கும். அடுத்து இருபொருள் தருகளில் நிறை. இப்போ தானே பார்த்தோம், நிறைனா எடை, பருமன் அப்படிங்கிற மீனிங் குறிக்குமா. அடுத்த இது தலைனா தலைனா ஒரு உறுப்பு அல்லது அல்லது முதன்மை அந்த பொருளில் குறிக்கும். ஓகே, இதில் பொறையுடைமை அதிகாரம் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு அதிகாரம் பார்க்கலாம்.